ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, ஸோ இது வரைக்கும் பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்க்கு வந்து நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்பேன். சில நபர்கள் பார்த்தோன்னா பிசி எக்ஸாம் எழுதிட்டு ஓவரால் ரிசல்ட் வெயிட் பண்ணியிருப்பேன். சில நபர்கள் வந்து பார்த்தோன்னா படித்த எஸ்ஐ தான் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐக்கான உன் கனவை பார்த்தோன்னா நோக்கி பயணித்து கொண்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னா சிலர் வந்து பார்த்தோன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பா, சில வேலைக்கு போகிறவங்களா இருப்பா, சில பொருளாதார அளவில் பார்த்தோன்னா வீட்டு நபராக இருப்பேன். ஸோ நான் வேலைக்கு போய் ஆகணும் என்ற சுச்சுவேஷன். ஸோ என்னால் வந்து வெளியே ஸ்டே பண்ணி படிக்க முடியாது, கிளாஸ்க்கு வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் பார்த்தோன்னா ஸோ கன்வீனியன்ட்டாக இருக்கிற ஒரு மாதிரி பார்த்தோன்னாக்கா ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் வகுப்புகள் வந்து கொடுக்க போகிறோம். So join now Vetri Tamil Police Academy. Sub inspector of police மற்றும் பிசி எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ரெண்டு பேருக்குமே பார்த்தோன்னா ஆன்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. So new batch starts only online, only ஆன்லைனில் தான் பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். ஸோ இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு கிளாஸ் டைம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட் போயிட்டு படிச்சீங்க அப்படின்னா எப்படி பத்து டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காலையில் படிப்பீங்களோ அதே மாதிரி கிளாஸ் டைமிங்க்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் டு ஒன் என்ன பண்ணிப்பாங்க, மேக்ஸிமம் டென் ஆர் டென் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் என்ன பண்ணிப்பாங்க, உங்க கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த கிளாஸ் என்ன இருக்கும், உங்களுக்கு இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக கன்வெர்ட் ஆகிடும். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா டாபிக்ஸும் பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ தினசரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் இருக்கும். ஸோ இந்த கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பத்து முதல், அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்ச மறுநாள் மண்டே ஆன்வர்ட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு ரிசல்ட் வருமா இல்லை பிசி ரிசல்ட் வருமா அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. எஸ்ஐ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சாச்சு, மெடிக்கலாக மெடிக்கலுக்காக பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு ஸோ அடுத்து என்ன பண்ண போறாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு வெயிட்டிங் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபபிளி ஜூன் மாதம் தேர்ட் வீக், ஜூன் ஜூன் மாதம் தேர்ட் வீக், ஏன்னா இது ஃபர்ஸ்ட் வீக் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, செகண்ட் வீக் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம தேர்ட் வீக்ல உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கொடுத்துருவாங்க. ஸோ லாஸ்ட் வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கான ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷனுமே இந்த மந்த்துக்குள்ள கண்டிப்பாக நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. சரியா? ஸோ நம்மளோட புத்திசாலித்தனம் என்னன்னு பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் தான் படிக்கணும் அப்படின்னு யோசிக்காம ஸோ நம்ம இலக்கு என்னன்றது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கான டிராவல் டைமை டூரேஷனை நம்ம தான் வகுத்துக்கணும். ஸோ நமக்கான நேரத்தை நம்மளே மிச்சப்படுத்திக்கிட்டு ஸோ நமக்கான நேரத்தை என்ன பண்ண போகிறோம், நம்ம தான் சேவ் பண்ணி நமக்கான கோல்களுக்கு வந்து டைம் ஒதுக்க போகிறோம். ஸோ அந்த டைமை நீங்களே ஒதுக்கிங்க. ஸோ உங்களுக்கான நேரம் என்னன்றதை கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஜூன் மாதம் வந்தாச்சு, நோட்டிஃபிகேஷன் போட்டாங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர், ப்ராபபிளி செப்டம்பரில் எக்ஸாம்ஸ் நடக்க மேக்ஸிமம் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஸோ அதுக்குள்ள சிலபஸை நம்ம கவர் பண்ணிடுவோம். ஸோ புதிய வகுப்புகள் எப்போ ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா ஜூன் பத்து முதல் புதிய ஆன்லைன் வகுப்புகள் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ மேக்ஸிமம் கிளாஸ் எல்லாமே லைவ் கிளாஸ் தான். எல்லா சப்ஜெக்ட்டும் பார்த்தோன்னா தனித்தனியாக பார்த்தோன்னா இன்ஸ்டியூட் மெட்டீரியல் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதில் தான் நடத்த போகிறாங்க. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தோன்னா புத்தகங்கள் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். புக் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொரியரில் வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணுவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் பேட்சஸுமே இதுக்குள்ளேயே கொடுத்துருவாங்க. டெஸ்ட் பேட்சுமே இதுக்குள்ளேயே கொடுத்துருவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஸ்லிப் டெஸ்ட்டுமே கொடுப்பாங்க. சரியா? ஸோ என்ன டாபிக்ஸ் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்லிப் டெஸ்ட்டும் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். ஸோ இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் இருக்க கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் மட்டும் தான். ஜஸ்ட் நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் வந்து புக்ஸ், வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா புக்ஸ், இது எல்லாமே கொடுக்குறோம். இது ஒரு காம்போ ஆஃபர் தான். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னாக்கா eight one triple two triple nine seven one அல்லது eight six eight two nine eight five nine eight five. So இந்த நம்பர் கால் பண்ணி nine eight five nine eight two. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். So Vetri Tamil I P S Academy, the first police academy of Tamil Nadu. சரியா? ஸோ நாங்கள் வந்து பார்த்தோம்னா இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கியிருக்கோம். ஸோ நம்ம ஆன்லைன் படித்த மாணவர்கள் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் கிளாஸ் பார்த்தோன்னா நம்மளுடைய யூடியூப் கிளாஸ் பார்த்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் படிச்சிருப்பீங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய கிளாஸஸ் எல்லாம் பார்த்தோன்னா வெல் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ என்ன தேவை, என்ன பசங்களுக்கு தேவை, என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க, ஸோ இந்த வருஷம் என்ன மாதிரி எடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு அலசி ஆராய்ஞ்சி ஆன்லைன் வகுப்போ அது ஆஃப்லைன் வகுப்போ தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ எல்லாருக்கும் பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக தான் கிளாஸ் கொடுப்போம். ஸோ தெரியாத யாருக்கோ ஒருத்தருக்கு கொடுக்கும்போது நம்மக்கிட்ட ஃபீஸ் கட்டி சேர்ற உங்களுக்கு பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக நான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கைட்லைன்ஸ் கொடுப்போம். ஸோ என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் படிக்கணும், எதை படித்தா போதும், நீங்கள் என்ன என்ன மாதிரி மைண்ட் வெயிட் இருக்கீங்க, உங்களுக்கு உங்க மோட்டிவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸ் வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணப்படும். ஸோ கிளாஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மறக்காம இந்த கிளாஸை ஜாயின் பண்ணுங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஸோ மிஸ் பண்ணுறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது, உன் வாழ்க்கையாக கூட இருக்கலாம். ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு இதுவுமே ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கையில் இது டேர்னிங் பாயிண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்து நீங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.